That is better actually compared to human. ஒன்று வேணும் ஒன்று வேணாம் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணவே முடியாது.
லவ் பண்றீங்களா, ட்ரூவா இருங்க.
லவ்ன்றதே கிடையாது இப்போ. எங்கே பார்த்தாலும் அது மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இதாகிடுச்சு.
லவ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
Love is everything. எல்லா இடத்துலையும் லவ் இருக்குல்ல. லவ் அனிமல்ஸ், பட் அந்த அளவுக்கு கோர் கம்பேர்ட் டு ஹியூமன். ஒரு ரிலேஷன்ஷிப்ல எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஒன்று வேணும் ஒன்று வேணாம் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணவே முடியாது. ஒரு மென் அண்ட் உமன் ரிலேஷன்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணி அதை லிவ் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். Money is important, love is important, relationship important. So everything is important. You cannot tell இது வேணாம் அது வேணாம் நம்மளால சொல்ல முடியாது.
லவ் வந்து லைக் லவ்வர்ஸ்குள்ள மட்டும் இல்ல, மதர், ஃப்ரெண்ட்ஸ், டாட்டர், அந்த மாதிரி லவ்ன்றது ஒரு காமன் வேர்ட், அது எல்லாத்துக்குமே பொருந்தும். So, என்னை பொறுத்த லவ் பண்றீங்களா, ட்ரூவா இருங்க, இல்லைன்னா லவ்வே பண்ணா.
லவ்ன்றது அது ஒரு புனிதமான வேர்ட்ஸ் தான், இருந்தாலும் கிடையாது இப்போ. எங்கே பார்த்தாலும் அது மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு இதாகிடுச்சு.
இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, நம்ம லைஃப் பார்ட்னர் இந்த மாதிரி ஒரு இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷன்?
எனக்கு வந்து லாயலா இருக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி லாயலா நல்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ஒரு பர்சன் உங்களுக்கு ஹஸ்பண்டா கிடைக்கிறாங்க, அவங்கள நீங்க எப்படி பார்த்துப்பீங்க?
அஃப்கோர்ஸ் நல்லா தான் பார்த்துப்பேன். அவங்க என்ன நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நான் நல்லா பார்த்துப்பேன். இன்னும் எனக்கு நான் என்ன கேரக்டரோ அதில் தான் ஸ்டிக் ஆவேன். அவங்க என்ன எனக்கு கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி நான் எதுவும் தரமாட்டேன். நான் எப்படியோ அப்படிதான்.
ஒரு இன்ஸ்டாகிராம்ல 1 இயரா ஒருத்தர் கூட சேட்டிங்ல இருக்கீங்க, அதே மாதிரி ரியாலிட்டியில உங்க ஒரு 1 இயரா ஒருத்தரோட ஃப்ரெண்ட்லியா இருக்கிறீங்க.
ஓகே,
ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரே டைம்ல உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்றாங்க, நீங்க யாரை அக்செப்ட் பண்ணுவீங்க அண்ட் எதனால?
அஃப்கோர்ஸ் இன் பர்சன் தான். Because உங்களுக்கு அவங்கள பற்றி இன்னும் நிறைய நல்லா தெரியும்ல. இன்ஸ்டாகிராம்னா முதல்ல ஃபர்ஸ்ட் பையனா பொண்ணானே தெரியாது இன்ஸ்டாகிராம்ல அவங்க சேட் பண்ணும்போது. ஸோ நேரில் பார்த்தா மேபி இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கலாம் அவங்கள பற்றி.
இப்போ வந்து நீங்க பாண்டிச்சேரி இல்லையா, பாண்டிச்சேரியில ஒரு பொண்ணை நல்லா டீப்பா லவ் பண்றீங்க. நீங்க லவ் பண்ணி ஒரு நல்ல ஒரு செட்டில் ஆகி சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்கணுன்றதுக்காக அந்த பொண்ணுக்காக வெளியூருக்கு வந்து ஒர்க் பண்ணி பாக்குறீங்க. ஸோ இப்போ ஒர்க் பண்ண டைம்ல ஒர்க் இருக்கும், கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இப்படி இருக்கும்போது அதை ஒரு காரணமா வச்சு உங்களை அவங்க ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அங்க வேற ஒருத்தவங்களோட மூவ் ஆன் ஆயிட்டாங்க.
நிறைய இடத்துல இப்போ அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு மோஸ்ட்லி. ஏன்னா இப்போ வந்து இங்கே உள்ள சுச்சுவேஷனை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா எனி டைமும் வந்து ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு அட்டன் பண்ணி பேசணும், அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுட்டு இருக்கணும். இங்கே வேலையில ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்ம அப்செட் பண்ணிட்டு நம்ம பார்த்துப்போம். ஆனால் அவங்க வேற ஒருத்தவங்களோட ஜாலியாக சேட் பண்ணிக்கிட்டு எல்லாமே இருக்கும். நம்ம அந்த மாதிரி வேற இடத்துக்கு போயிடுவோமோன்றது ஒரு பயம் அவங்களுக்கு. அவங்க வேற யாரு கூட பேசிட்டு இருக்காங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அதை எதுவும் அக்கறை எடுத்துக்க மாட்டோம். ஆனால் அவங்க நம்ம மேலே அக்கறை எடுத்துக்கிறாங்களா இல்லை நடிக்கிறாங்களான்றது நமக்கு தெரியாது. நம்ம வேற யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, பழகக்கூடாது, சேட் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க யாரு கூட வேணால் சேட் பண்ணிட்டே போயிருக்கலாம். ஸோ நம்ம வந்து மோஸ்ட்லி யாருக்கிட்டையும் பழகுறது கிடையாது, நம்ம ஒன்று தான் இருப்போம். அது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கிடையாது.
இப்போ நீங்க அந்த சுச்சுவேஷன்ல இருந்தா என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்க ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு அவங்கள போய் பார்க்கலான்ட்டு வீட்டுல பேரண்ட்ஸ் கூட பார்க்காம அவங்க வீட்டுல போய் அவங்கள பாக்குறீங்க. ஆனா அவங்க பார்க்கும்போது அவங்க இப்படி இன்னொருத்தரோட மூவ் ஆயிட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்க அந்த இடத்துல எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? எடுத்துப்பீங்க?
கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து அவ்வளோ அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்து நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு டாட்டு நம்மளுக்கு வரல. அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்றது.
அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது. மோஸ்ட்லி சொல்லுவாங்க வந்து யாரை வேணா இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன், என் கண்ணால் பார்த்தா தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை மாதிரி என் கண்ணால் பார்த்தாதான் அது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரிய வந்துடும். அப்படி அப்படி இருந்தால் கூட சரி, நான் கேட்பேன், கேட்டு ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என் மேலே அவங்க சந்தேகப்பட்டா கூட என்னோட ப்ரூஃப் எல்லாத்தையும் நீ பார்த்துக்க, அப்படி என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீ கேளு அப்படின்னு. இப்போ நான் உன் கண்ணால் பார்த்துட்டேன், உன் மேலே இந்த பிரச்சனை இருக்குது, ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, இப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நான் அவங்கள்ட்ட கேட்பேன். அவங்களுக்கு அவங்க மேலே ஓகே அப்படின்னா கூட ஓகே விட்டுற வேண்டியதா.